வணக்கம் மாயம் பக்தி நேயர்களே. இன்றைக்கி நம்ம கூட இருக்கிற கெஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு ஒரு இன்ட்ரோ தேவையில்லை. ஒரு சிறந்த டேரோ கார்டு ரீடர். உலகளவில் இவங்களுக்கு ஒரு பெரிய ஃபாலோயர்ஸ் இருக்கிறாங்க, நலம் விரும்பிகள் இருக்கிறாங்க. ஸ்பிரிச்சுவல் ஹீலர் சாரா அவர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை தான் பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். வணக்கம் மேடம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேடம். இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடங்க போகுது. இப்போ பன்னிரெண்டு ராசிக்கு உண்டான பலன்களை பார்க்க போகிறோம். இப்போ நம்ம அதை டேரோ கார்டு மூலமாக அதை நம்ம இப்போ எப்படி தெரிஞ்சுக்க போகிறோம்?
இப்போ வந்து இந்த இந்த கான்செப்ட் எப்படி பண்ண போகிறோம்னா, ரெண்டு விஷயம் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ எல்லாருக்கும் அந்த ரெண்டு விஷயம் தான் பிரதானமாக இருக்கக்கூடியது. வரக்கூடிய ஆண்டு வந்து எப்பவுமே அது ஒரு கியூரியாசிட்டியை உருவாக்கும். ஸோ அந்த ரெண்டு விஷயம் என்னென்னா, ஒன்று நம்மளுடைய ஃபினான்ஷியல் மேட்டர்ஸ். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரக்கூடிய வருடத்துலையாவது நம்ம வந்து டெவலப் ஆகிடுவோமா, இல்லை ஆமாம் கடன் பிரச்சனையெல்லாம் முடிஞ்சிருமா, கேட்ட இடத்துல இருந்து பணம் வருமா, இப்படியான விஷயங்கள்லாம் இருக்கும்.
பணவரவு
ஸோ அதை பற்றி பார்க்க போகிறோம். அண்டு அதை சரி செய்கிறதுக்கான இவங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள், அது ஒரு ப்ராக்டிக்கலான ஒரு ரெமடிஸ் கூட வச்சுக்கலாம், அது பார்க்க போகிறோம். தென் ரெண்டாவது வந்து ரிலேஷன்ஷிப், அதுதான் வந்து ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. ஸோ அப்போ ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கும்? ஸோ பிரிஞ்சவங்க ஒன்று கூடுவாங்களா, இல்லை வந்து கல்யாணம் சார்ந்த விஷயங்கள், கல்யாணம் ஆகுமா? ஸோ இப்படியான விஷயங்கள்லாம் அதில் வந்து நம்ம பார்க்கலாம். தென் அதுக்கு இவங்க என்ன மாதிரியான ஸ்டெப்ஸ் எடுத்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றதையும் ஒரு ஒரு ராசிக்கும் நம்ம பார்க்கலாம்.
ரெண்டுமே இப்போ இருக்க காலகட்டத்துக்கு ரொம்ப முக்கியமானது தான். சரி, முதலாவதாக நம்ம வந்து மேஷராசியை பற்றி பார்த்தரலாமே டேரோ கார்டு ரீடிங் மூலமாக. இப்போ மேஷ ராசிக்கு ஃபினான்ஷியலாக எப்படி இருக்க போகுது?
ஸோ மேஷ ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கு வந்து ஃபினான்ஷியல் ரீதியாக எப்படி இருக்க போகுது அப்படின்ற போது, இவங்களுடைய அந்த அகைன் அந்த பொசிஷனை பிடிக்கிறதுக்கு, ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸை மறுபடியும் பிடிக்கிறது, அதாவது புதுசாக இல்லை, ஆல்ரெடி ஒரு ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸில் இருந்திருப்பாங்க, இப்போ சமீப காலத்தில் அது டவுனாக போயிருக்கும், மறுபடியும் அதை பிடிக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு வழிகாட்டுதல் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. இவங்க ஒர்க்கில் இருந்தாலும் சரி, இல்லை பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை நிறைய பேர் வந்து அவங்க பிஸ்னஸ்க்காக ஜாப்க்காக படிச்சுட்டு இருக்கவங்களா சரி, அவங்களுக்கு நல்ல ஒரு மென்டர் வந்து அமைவாங்க. அதாவது இந்த ரூட் எடுத்தால் இப்படி போனால் இவங்களுக்கு அதே ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸை வந்து அவங்களால தக்க வச்சுக்க முடியும், மறுபடியும் அதை டெவலப் பண்ணி கொண்டு வர முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு பெஸ்ட்டான கைடன்ஸ் வந்து கிடைக்க போகுது. ஸோ இது கண்டிப்பாக அவங்களுடைய டிவைன் சார்ந்த ஒரு கிஃப்டாக தான் இருக்கும். ஸோ கடவுள் இல்லை இயற்கை அவங்களுக்கு அந்த ஒரு பரிசை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிச்சயமாக கொடுப்பாங்க. அதனால மீண்டும் அந்த ஒரு அரியணைன்னு கூட சொல்லாமல் அந்த அரியணையில் அவங்க போய் அமர போகிறாங்க ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டியோட.
இப்போ மேஷராசிக்கு ஃபினான்ஷியல் ரீதியாக நல்லபடியாக இருக்குது. இதை தக்க வச்சுக்க அவங்க என்ன பண்ணலாம்?
ஸோ இதை தக்க வச்சுக்கிறதுக்கு இவங்க மன ரீதியான ஒரு மாற்றங்களை கண்டிப்பாக முன்னெடுக்கணும். யாருக்காவது வந்து இடமாற்றம் செய்யணும்னு இருக்குது, இல்லை ஜாப் ஷிஃப்ட் பண்ணணும்னு இருக்கு, இல்லை பிஸ்னஸை கூட வேறு ஏதாவது பிஸ்னஸ் நான் வந்து அடிஷ்னலாக எடுக்கணும் இருக்கேன்னா தாராளமாக அது வந்து பண்ணலாம். இதெல்லாம் பண்ணும் போது இந்த ஒரு பாசிட்டிவான விஷயத்தை, அதாவது இந்த ஒரு கிஃப்ட்டை அவங்களால தக்க வச்சுக்க முடியும், அதை கரெக்டாக அவங்களால யூட்டிலைஸ் பண்ணிக்கவும் முடியும். இன்னொன்று வந்து சேவிங்ஸ் வந்து பண்ணணும். தேவையில்லாத செலவுகளை வந்து குறைச்சிக்கிட்டு அந்த செலவுகளை வந்து ஒரு சேவிங்ஸாக கொண்டு போனாங்கன்னா ஃப்யூச்சர் இன்னும் இப்போ ஸ்டார்ட் பண்ணுற சேவிங்ஸ் ஒரு ஃபோர் இயர்ஸில் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பெனிஃபிட்ஸை வந்து கொடுக்கும். ஸோ அப்போ அந்த சேவிங்ஸும் சரி அண்ட் ஏதாவது ஒரு ஷிஃப்டிங் ப்ராசஸும் சரி, அதை வந்து அவங்களால தக்க வச்சுக்க முடியும்.
சரி மேடம், இப்போ மேஷராசி காதல் திருமண வாழ்க்கை எப்படி இருக்க போகுது?
ஸோ மேஷ ராசி இவங்களுக்கான கார்ட்ஸ், இவங்களுக்கான காதல் திருமண வாழ்க்கை இவங்களுக்கு எப்படி அமைய போகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்னு பார்க்கும்போது, இவங்க என்ன கொடுக்குறாங்களோ அது நிச்சயமாக அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ நிறைய பேருக்கு சிங்கிளாக இருக்கவங்களுக்குலாம் மேரேஜ் கமிட் ஆவாங்க, ரிலேஷன்ஷிப்பில் கமிட் ஆவாங்க. ஒரு லவ் லைஃப்பில் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு மேரேஜ் வந்து கமிட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இவங்க அதே மாதிரி இவங்க அவங்களோட பார்ட்னருக்கு என்ன கொடுக்குறாங்களோ அதுதான் இவங்களுக்கு ரிட்டர்னில் கிடைக்கும். ஸோ இது வரைக்கும் அவங்க பார்ட்னருக்கு இவங்க நல்லது மட்டுமே செஞ்சுருந்தா அப்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவங்களுக்கு ஒரு நல்லது கண்டிப்பாக நடக்கும். அது நிறைய பேருக்கு ரிலேஷன்ஷிப் அவங்களோட பார்ட்னர் கிட்ட இருந்தே அந்த நல்லது நடக்கிற மாதிரியும் இருக்கும். இல்லை நிறைய பேருக்கு வந்து வெளியே இருந்து நல்லது, அதாவது ரிலேஷன்ஷிப்லேயே இவங்க கரெக்டாக இருந்திருக்காங்க, அவங்க பார்ட்னரை வந்து நல்லா பார்த்துக்கிட்டாங்க, அதுக்காக வெளியிலேருந்து யூனிவர்ஸ் அவங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்த கொடுக்குறாங்க, இப்படி கூட நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி அது ரெண்டு கேட்டகரி பீப்புள்ஸ்க்கு ரெண்டு விதமான ஒரு பெனிஃபிட்ஸ் வந்து நடக்க போகுது. ஆனால் கண்டிப்பாக இவங்க நல்லதே அவங்க பார்ட்னருக்கு செஞ்சால் அந்த நல்லது திருப்பி இவங்களுக்கு ரிட்டர்னில் கிடைக்கும். சிங்கிளாக இருக்கவங்களுக்கு கமிட்டடான வாய் கமிட்டட் ஆகக்கூடிய வாய்ப்பு ப்ரப் சில பேருக்கு வந்து ப்ரப்போசல்ஸ் கூட வரும். அது ஒரு ஸ்ட்ராங்கான பேஸ் கொடுக்கக்கூடிய ப்ரப்போசலாக இருக்கும். ஸோ வருது போது அப்படி இல்லாமல் அது லாங் லாஸ்டிங்காக கொண்டு போகக்கூடிய அந்த ரிலேஷன்ஷிப் சார்ந்த ஒரு ப்ரப்போசல் கூட நிறைய பேருக்கு வரும்.
இப்போ நீங்கள் சொல்கிறபடி பார்த்தா நல்லது செஞ்சால் நல்லது நடக்கும், நம்ம கெட்டது வேறு மாதிரி நினச்சா வேறு மாதிரி நடக்கும் அப்படின்றீங்க.
கண்டிப்பாக
இப்போ நீங்கள் நல்லது நடக்கணும், நம்ம அதை தக்க வச்சுக்கணும் அப்படின்னா மேஷராசிக்கு உண்டான இது என்னன்னு சொல்லுங்கள்.
இது வந்து நல்லது இவங்க தக்க வச்சுக்கணும் அப்படி நல்லது மேற்கொண்டு நடக்கணும்னா, ஸோ இப்போ இவங்க ரெண்டு பேருக்குள்ளே இருக்க ஏதாவது சண்டைகள் இருந்தால் கூட அதை வந்து மறந்துடணும். இவங்க எப்போல்லாம் சந்தோஷமாக இருந்தாங்களோ அந்த குட் மெமரி, ஸ்வீட் மெமரி, சந்தோஷமாக இருந்த தருணங்கள் அதை வந்து ரீகால் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதை ரீகால் பண்ணும்போது அப்போது இப்போ ஏதாவது ப்ரெசென்ட்டில் சண்டைகள் வருதுன்னா கூட ஸோ அதுலேருந்து இவங்க மூவ் ஆன் ஆவாங்க. முதல்ல அந்த சண்டையிலே நிற்க மாட்டாங்க. மூவ் ஆன் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுடைய பார்ட்னரும் மூவ் ஆன் ஆவாங்க. ஸோ எப்பவுமே இவங்க வந்து அவங்க பார்ட்னருக்கும் இவங்களுக்கும் நடந்த அந்த சந்தோஷமான தருணங்களை மட்டும் நினச்சாங்கன்னா ஸோ இந்த ஒரு நல்ல விஷயத்தை அவங்களால தக்க வச்சுக்க முடியும். அண்ட் சிங்கிளாக இருக்கிறவங்க வந்து ஏதாவது எக்ஸ் ரிலேஷன்ஷிப் இருந்திருக்கு, பிரேக்கப் ஆயிருக்கு, இல்லை வந்து சைல்ட்ஹுட்லேருந்து எனக்கு இந்த மாதிரியான பார்ட்னர் வேணும் அப்படின்ற ஒரு ஆசைகள்லாம் இருக்குன்னா, ஸோ அதை ரீகால் பண்ணுற மாதிரியான தாட்ஸ், இமோஷன்ஸை வந்து அவங்க க்ரியேட் பண்ணாங்கன்னா, ஸோ அதுவும் அவங்களுக்கு நல்ல ஒரு ப்ரப்போசலை கொண்டு வந்து கொடுக்கும்.
இதை மீறி ஏதாவது சந்தர்ப்ப சூழ்நிலையினால் ஏதாவது தவறுதலாக நடந்துருந்துச்சுன்னா அதுக்கு ஏதாவது ரெமிடிஸ் இருக்கா?
எது தவறுதெல்லாம் நடந்தாலுமே ஒரே ஒரு தீர்வு தான். இவங்க எப்போல்லாம் கோவப்படுறாங்களோ, பிரச்சனையை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுறாங்களோ, அப்போ மேற்கொண்டு இன்னும் பிரச்சனை தான் கிளம்பிகிட்டே இருக்கும். ஸோ இவங்க அதை விட்டுட்டு சந்தோஷமாக இருந்த தருணங்களை ஃபோக்கஸ் பண்ணாலே எவ்வளோ பெரிய பிரச்சனைகள், பிளவுகள் இருந்தாலும் அது அப்படியே வந்து மூட ஆரம்பிக்கும், அது சரியாக ஆரம்பிக்கும், லைக் ஹீல் ஆக ஆரம்பிக்கும்.
ஓவராலாக மேஷராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதை பற்றி என்ன சொல்கிறீங்க? நல்ல ஆண்டு
ஓவராலாக ஃபினான்ஷியல் ரிலேஷன்ஷிப் பார்க்குற வரைக்கும் பெஸ்ட்டாக தான் இருக்குது. ஆனால் ஒரே ஒரு விஷயம் இவங்களுக்கு என்ன வருதுன்னா, இவங்க பாசிட்டிவாக நடந்துக்கிட்டா இவங்க என்ன கொடுக்குறாங்களோ அதான் இவங்களுக்கு கிடைக்கும்ன்ற மாதிரி இருக்குது. அப்போ மோஸ்ட்லி இவங்க பாசிட்டிவாக நடக்கிறாங்க, பாசிட்டிவாக எல்லாமே கரெக்டானதாக செய்கிறாங்கன்னா நிச்சயமாக அவங்களுக்கு எல்லாமே சரியானதாக தான் அமையும்.
மேம், இப்போ ரிஷப ராசிக்கு பணவரவு இந்த ஆண்டு எப்படி இருக்க போகுது?
ஸோ ரிஷப ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ ரிஷப ராசிக்கு இந்த ஆண்டு பண ரீதியான பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு பூர்வீக சொத்து சார்ந்த விஷயங்கள்லாம் முடிவுக்கு வரும், பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வரும். அண்ட் வீட்டில் வந்து இவங்களுக்கான ஒரு அசட் இருக்குன்னா அது கண்டிப்பாக அவங்க கைக்கு வந்து சேர்ந்துடும். ஃபேமிலி சைட்லேருந்து பண ரீதியான சப்போர்ட் நிச்சயமாக அவங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இது வரைக்கும் வந்து இறங்கு முகத்தில் வந்து போயிட்டு இருந்திருக்காங்க ஃபினான்ஷியல் ரீதியான, இனிமேல் ஏறு முகமாக இருக்க போகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. ஆனால் இவங்க சில நடவடிக்கைகள், செயல்களை மாற்றிக்கணும். ஸோ அப்படி மாற்றிக்கினா மட்டும்தான் இதெல்லாம் சாத்தியமானதாக ஆகும். இதெல்லாம் மாற்றிக்காமலே வந்து எனக்கு நடக்கும்னு சொன்னீங்க, நடக்கலைன்ற போது கண்டிப்பாக அது நடக்க வாய்ப்பில்லை. மாற்றிக்கிட்டா நடக்கும். அவங்களுடைய செயல்கள், அதாவது பணம் சார்ந்து பொருளாதாரம் சார்ந்து அவங்களுடைய செயல்களை ஏதோ ஒரு விஷ விதத்தில் மாற்றினா கண்டிப்பாக இந்த பெனிஃபிட்ஸ் அவங்களுக்கு கிடைக்கும்.
என்ன மாதிரி நடவடிக்கைகள்லாம் மாற்றிக்கலாம் மேம்?
இப்போ ஏதாவது வீண் செலவுகள் இல்லை தேவையில்லாத ஒரு ஹேபிட்ஸ் இருக்குது. இப்போ நிறைய பேர் வந்து ஷேர் மார்க்கெட்டில் போடுறதே அது லைக் ஒரு அடிக்ஷன் மாதிரிலாம் போயிட்டு அது ஒரு ஹேபிட்டாக மாறி எதுக்கு போகிறாங்கன்னு தெரியாமல் போட்டுட்ருப்பாங்க. இந்த லாட்ரி சீட் அந்த மாதிரியான விஷயங்கள். இந்த மாதிரி நெகட்டிவான விஷயங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணாமல் இருக்கிறது கூட ஒரு விதமான அந்த சேஞ்ச் பண்ணிக்கிறதுக்கான ஒரு விஷயம்தான். ஸோ சாம்பிளுக்கு சொல்கிறேன். அப்போ அந்த மாதிரி பொருளாதாரம் சார்ந்து எதெல்லாம் வந்து இன்வெஸ்ட் பண்ணாலும் அது வேஸ்ட்டு தான், யூஸ்லெஸ்ஸாக அவங்க பண்ணுறாங்களோ அதெல்லாம் மாற்றிக்கிட்டால் நல்லதாக இருக்கும்.
இதுக்கு ஏதாவது ரெமெடி இருக்கா? இன்கேஸ் ஏதாவது ஒரு தப்பான இதுக்கு போயிடுது, இன்வெஸ்ட் பண்ணிடுறாங்க பொருளாதார ரீதியாக அப்படின்னா அதுக்கு ஏதாவது ரெமெடி இருக்கா?
இவங்களுக்கு ரெமெடின்னு பார்க்கும்போது ஒன்றுமே இல்லை. இவங்க வந்து ஒரு விஷயம் எடுக்கிறாங்கன்னா அந்த ஒரு விஷயத்தை மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ணணும். இப்போது ஒரு சைடு ஒரு இடத்துல ஒரு பத்தாயிரம் கடன் கேட்டிருக்காங்கன்னா சாம்பிள், ம அகைன் வந்து இன்னொரு இடத்துல ஒரு இருபதாயிரம் கேட்பாங்க. ஸோ அதுவும் வரட்டுமே இதுவும் வரட்டுமே, பட் இவங்களோட தேவை வந்து பத்தாயிரம் தான் இருக்கும். ஸோ அப்போ அந்த மாதிரியான விஷயங்கள் தவிர்த்திடணும். அண்ட் வந்து எது செஞ்சாலும் ஃபினான்ஷியல் ரீதியான விஷயங்கள் அவங்களோட ஃபேமிலியை கன்சல்ட் பண்ணிட்டு செஞ்சால் இவங்க தேவையில்லாத பிரச்சனைகளை போய் மாட்டாமல் தவிர்த்தலாம். ஸோ இது வந்து ப்ராக்டிக்கலாக அவங்க செஞ்சாலே கரெக்டாக இருக்கும்.
எது தேவையோ அதை மட்டும் கரெக்டாக பண்ணாலே போதும். இதுதான் ரிஷபராசி. ஓகே நேயர்களே, உங்கள் கமெண்ட்டை வந்து கீழே. இப்போ ரிஷபராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு காதல் திருமண வாழ்க்கை எப்படி இருக்க போகுது?
ஸோ ரிஷபராசி உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கான காதல் திருமணம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும்னா, ரொம்ப நிதானமாக பொறுமையாக போகக்கூடிய ஒரு ஆண்டாக இது வந்து இருக்க போகுது. ஏன்னா இவங்களுக்கு நிறைய மூட் ஸ்விங்ஸ் ஏற்படும். அவங்க பார்ட்னர் மேலே தேவையில்லாத ஒரு கற்பனை, அதாவது தப்பான கற்பனை க்ரியேட் பண்ணிப்பாங்க. இவங்களை யாருன்னா தேர்ட் பார்ட்டி பிரெயின் வாஷ் பண்ணுவாங்க. அதாவது அவங்க பார்ட்னருக்கும் அவங்களுக்கும் இடையில யார் வந்தாலுமே, அது அவங்களுடைய குழந்தைகளாக இருக்கட்டும் பெற்றோர்களாக இருக்கட்டும், யார் வந்தாலுமே அவங்க தேர்ட் பார்ட்டிஸ் தான். ஸோ அப்போ அந்த மாதிரியான பர்சன் கிட்ட இவங்க ரிலேஷன்ஷிப் பற்றி வந்து கன்சல்ட் பண்ணக்கூடாது. இவங்க அப்போ கண்டிப்பாக இவங்க இவங்களை வந்து மைண்ட் வாஷ் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. நல்ல ஒரு அபிப்பிராயம் இருந்தால் கூட இவங்களுக்குள்ள தேவையில்லாத அந்த இல்யூஷன்லாம் க்ரியேட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அப்போது அந்த மாதிரியான டைமில் நிதானமாக போகணும். யாருக்கிட்டையும் யார்கிட்டையும் அவசரப்பட்டு போய் இவங்க சஜஷன் கேட்டுறதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. பார்ட்னர்கிட்டே கொஞ்சம் நிதானமாக விட்டு கொடுத்து போனாங்கன்னா கண்டிப்பாக இவங்களுக்கு ஓரளவுக்கு அந்த பிரச்சனையெல்லாம் தவிர்த்து கொண்டு போயிடலாம். ஸோ இந்த ரெண்டு விஷயம்லாம் பண்ணாமல் இருக்கிறாங்கன்னா தேவையில்லாத இல்யூஷன்ஸ்குள்ளே இவங்க தான் போய் மாட்டுவாங்க. அவங்க பார்ட்னர் சைடு அந்த மாதிரி எதுவும் பிரச்சனையும் இருக்காது. பட் இவங்களா க்ரியேட் பண்ணி அதை ரியாலிட்டியில் நட நடக்கிற மாதிரி அதை ஒரு பவர் கொடுத்துருவாங்க. ஸோ அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த வருடம்.
ஸோ நம்மளோட பர்சனலுக்குள்ளே மூணாவது மனுஷங்கள்கிட்ட கொண்டு போகாமல் இருக்கிறதே ஒரு நல்லதாக இருக்கும்.
ஆமாம்.
இவங்களுக்கு ஏதாவது ரெமெடிஸ் இருக்கா?
ஸோ இவங்களுக்கான ரெமெடிஸ் அப்படின்னு பார்க்கும்போது, இவங்க எப்போல்லாம் வந்து ரிலேஷன்ஷிப்னால பிரச்சனையில் மாட்டியிருக்காங்களோ, இல்லை வந்து அவங்க பார்ட்னர்கிட்ட வந்து ஐசோலேட் தனிமைப்படுத்தப்பட்டிருக்காங்களோ, அப்போல்லாம் அவங்க வந்து மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம். இப்போ எனக்கு ரிலேஷன்ஷிப்பில் பிரச்சனை இருக்குது, ஸோ அதனால் நான் வந்து ஹெல்ப் கேட்குறேன், மற்றவங்க கிட்ட சஜஷன் கேட்குறேன், அதை அவாய்ட் பண்ணிவிட்டு வேறு விதமாக அவங்க டைவெர்ட் பண்ணிக்கலாம். ஓகே, என் பார்ட்னர் என்னை புரிஞ்சு வரட்டும், இப்போ எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது, பட் நான் மற்றவங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணுற விஷயத்த நான் ஸ்டார்ட் பண்ணுறேன், வேறு எதனா நான் பண்ணுறேன் அப்படின்னு டைவெர்ட் பண்ணிக்கலாம். இல்லை பணம் சம்பாதிக்கக்கூடிய விஷயங்களில் மற்றவங்களுக்கு பண ரீதியாக ஹெல்ப் பண்ணுற விஷயங்கள், இதெல்லாம் பண்ணும்போது கைண்ட் ஆஃப் ஒரு கார்மிக் கம்ப்ளீஷனாக அவங்களுக்கு உருவாயிட்டே வரும். இதன் காரணமாக இந்த சைடு அவங்களுடைய பார்ட்னர் இவங்களுக்கு இவங்களை புரிஞ்சுக்கிறதுக்கான அந்த சூழலும் உருவாகும். மற்றபடி இவங்க மற்றவங்ககிட்ட ஷேர் பண்ணாமல் இருக்கிறது தான் ரொம்ப பெஸ்ட்டான அட்வைஸாக இருக்கும் இவங்களுக்கு.
பொறுமையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ ஓவராலாக பார்க்குறப்ப எப்படி இருக்க போகுது ரிஷபராசிக்கு?
ஸோ இன்னொன்று வந்து சிம்பிளான விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது, ஏன்னா மற்றவங்களுக்கு பொருளாதார ரீதியாக ஹெல்ப் பண்ணுமா, எனக்கே அது இல்லை அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இந்த சிம்பிளான விஷயம் சொல்கிறேன். அவங்க பார்ட்னருக்கு ஏதாவது அவங்களுக்கு பிடிச்ச விஷயம் வாங்கி கொடுக்கறது, கிஃப்ட் வாங்கி கொடுக்கறது, அப்படி செஞ்சு சார்ட் அவுட் பண்ணலாமே தவிர்த்து மற்றவங்ககிட்ட சஜஷன் கேட்காம இருக்கிறது நல்லது.
கோவமாக இருக்கிறப்ப இப்படி கிஃப்ட்லாம் தந்தால் ஏற்றுப்பாங்களா?
தாராளமாக சந்தோஷமாக இவங்க கொடுத்தா கண்டிப்பாக அந்த சைடு அந்த கோவம் ஆஃப் ஆகும். அது மற்றவங்ககிட்ட சொல்லி இன்னும் பெருசாகாமல் இருக்க இது ஒரு சிறந்தான ஓகே, இது வந்து ஒரு பெஸ்ட்டான வழி.
நிச்சயமாக ரிஷபராசி நேயர்கள் கீழே கமெண்ட்டில் வந்து பதிவு செய்வாங்க உங்களோட கருத்துக்களை. நன்றி மேடம். இந்த ராசிக்கு உண்டான பலனை பார்த்துட்டோம். நீங்கள் எங்களுக்கு ரொம்ப தெளிவாக புரிய வச்சிட்டீங்க. மேற்கொண்டு இதை பற்றி ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா?
கண்டிப்பாக பார்க்கக்கூடிய மக்கள் வந்து இப்போ இந்த வந்திருக்கக்கூடிய ப்ரெடிக்ஷன்ஸை வந்து அவங்களுக்கு ப்ராக்டிக்கலாக வந்து எடுத்துக்கணும். ஸோ ப்ராக்டிக்கலான விஷயங்கள் தான் நம்ம சொல்லியிருக்கோம். அதை எடுத்து ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரொம்ப பெஸ்ட்டான வருடமாக நிச்சயமாக இருக்கும். ஸோ அவங்களும் வந்து வேறு ஏதாவது டவுட்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது இல்லை நடந்திருக்கு அப்படின்னா கூட தாராளமாக கமெண்ட்டில் பதிவிடட்டும். ஏன்னா அவங்க பதிவிடும் போது மற்றவங்களுக்கும் அந்த ஒரு உந்துதல் வந்து ஏற்படும். ஸோ அது மட்டும் இல்லாமல் மேற்கொண்டு அவங்க இந்த வருட ஸ்டார்டிங்லேயே பாசிட்டிவாக ஸ்டார்ட் பண்ணட்டும். ஸ்டார்ட் பண்ணாதான் அந்த வருடம் முழுவதும் பாசிட்டிவாக இருக்கும். நம்ம ஸ்டார்ட் எப்படி பண்ணுறோமோ அந்த மாதிரி தான் அந்த எண்டிங் இருக்கும். ஸோ அப்போ பாசிட்டிவாக இருந்தாலே எல்லாமே நல்லதாக நடக்கும். எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களும் தெரிவிச்சுக்கிறேன்.
ரொம்ப நன்றி மேடம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திப்போம்.